தமிழ்நாட்டு அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒருவன் இந்த ஆட்சியை அகற்றாமல் நான் செருப்பு போட மாட்டேன் என்று செருப்பை எடுத்து தூர எறிந்திருக்கிறார். செருப்பு அரசியல் செய்த காலம் ஒரு காலம். ராமாயண காலத்தில் அன்றைக்கு ராமனுடைய செருப்பை அன்றைக்கு சிம்மாசனத்தில் வைத்துக் கொண்டு பரதன் அரசாண்டான் என்று நான் ராமாயணத்தில் படித்திருக்கிறேன். அந்த செருப்பு அரசியலை இன்றைக்கு bjp கட்சியினுடைய மாநில தலைவர் திமுக ஆட்சி அகலா அகலுகிற வரை இனிமேல் செருப்பணிய மாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிறார். நான் நண்பர் annamalaiக்கு சொல்வேன், இனிமேல் இந்த ஜென்மத்தில் உனக்கு செருப்பு அணிகிற வாய்ப்பே கிடைக்காது. ஏனென்றால் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு யாராலும் முடியாது. ஏன் இப்படி ஒரு செருப்பரசியலை நீ இவ்வளவு மட்டமாக, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எவ்வளவு தரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாட்டு மக்கள் எதிர்பார்த்தார்களோ, அந்த நாட்டு மக்களினுடைய எண்ணத்திற்கு மாறாக இன்றைக்கு ஒரு அரசியலை annamalai முன்னெடுக்கிறார். அவருடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டு அவர் சவுக்கால் சாட்டையால் தன்னுடைய உடலை ஆறு தடவை அடிக்கிறார். ஆறு முறை அடித்தவுடனே ஒருவன் அவரை கட்டிப்பிடித்து நிறுத்துங்கள் என்கிறார். இந்த சாட்டையும் சவுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது புதியது. இப்பொழுது சாட்டையும் கிடையாது, சவுக்கும் கிடையாது. இஸ்லாமிய பெருமக்கள் மொஹரம் பண்டிகை கொண்டாடுவதற்கு ஊர்வலமாக போய் சாட்டை எடுத்து அடித்துக் கொள்வார்கள். முதுகு பாலம் பாலமாக சிவந்து கிடக்கும். சில பேருக்கு ரத்தம் கூட சொட்டும். ஆனால் annamalai அடித்த சாட்டையில் முதுகில் எந்த தடமும் இல்லை, ஒரு சொட்டு ரத்தமும் இல்லை. அப்படி என்றால் இது சாட்டை தானா என்று ஒரு சந்தேகம் வருகிறது. லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்திலே பாடம் படிக்க போன நீ இதைத்தான் படித்துக் கொண்டு வந்தாயா என்றுதான் பொதுமக்கள் கேட்கிறார்கள். இந்த நாட்டில் ஒரு மாணவி மானபங்கம் செய்யப்பட்டிருக்கிறாள் அண்ணா பல்கலைக்கழகத்தில். நான் இங்கே வந்திருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், ஒரு மாணவி வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். ஒரு காம கொடூரன் கயவன் அந்த பாவத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதில் ஏதாவது ஆரோக்கியம் இருக்கிறதா? அந்த அநியாயத்தை அரங்கேற்றிய அயோக்கியனை மூன்று மணி நேரத்தில் கைது செய்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. ஐந்து பிரிவுகளில் இன்றைக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். புலன் விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறோம். அந்த எஃப் I R குற்றப்பத்திரிகையினுடைய நகலை கசிய விட்ட அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அரசு அணியமாகி வருகிறது. நாங்கள் இதிலே எங்கே பின்தங்கினோம்? பெண்கள் வாழ்வதற்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பில்லை என்று சொல்லுகிறார்கள். என் கண்ணு கட்டிய தூரம் வரையிலும் தாய்மார்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லையா? லட்சக்கான மக்கள் விடியல் பயணம் என்கிற பெயரால் பெண்கள் அரசு பேருந்துகளில் இன்றைக்கு பயணிக்கிறார்கள், பாதுகாப்பு இல்லையா? இருசக்கர வாகனத்தில் பெண்கள் இன்றைக்கு இருசக்கர வாகனத்தை ஓட்டி கொண்டு அவருடைய தேவை நிறைவேற்றுவதற்கு சாலைகளில் சிட்டர பறந்து செல்லுகிறார்கள். பாதுகாப்பு இல்லையா? அரசு பணியில், அலுவலக பணியில், கல்லூரி பணியில், ஆசிரியர் பணியில் பெண்கள் இந்த நாட்டில் காலையில் பயணம் செய்து போகிறார்கள். பாதுகாப்பு இல்லையா? காலையிலே வீடுகளுக்கு பணி செய்வதற்கென்று தாய்மார்கள் காலையிலே கட்டுச்சோறு எடுத்துக்கொண்டு அலையலையாக புறப்பட்டு சென்னை மாநகரத்தில் காலையில் போகிற காட்சியை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று யார் சொல்லுகிறார்? எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். எந்த எடப்பாடி பழனிசாமி? பொள்ளாச்சிக்கு அருகில் ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு பண்ணை வீட்டில் ஒரு கும்பல் கும்பல் ஒரு கும்பல் பெண்களை வைத்துக் கொண்டு வன்புணர்வு செய்தார்கள். வனவிலங்குகளைப் போல நடந்து கொண்டார்கள். ஒருவன் ஒரு பெண்ணை வன்பு வன்புணர்வு செய்கிற பொழுது இன்னொருவன் பக்கத்து கட்டிலில் இன்னொரு பெண்ணை வன்புணர்வு செய்த காட்சி எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியில் அரங்கேறியது. நடவடிக்கை எடுத்தீர்களா? அந்த நடவடிக்கையை நீங்கள் தொடர்ந்தீர்களா? அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தீர்களா? அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் அந்த வன்புணர்வு கும்பலுக்கு தலைமை தாங்கினான். ஊருக்கும் உலகுக்கும் தெரிந்தது. என்ன செய்தீர்கள்? அது அசம்பாவிதம் தான். It is event, அது ஒரு சம்பவம். ஆனால் அதை வைத்து அரசியல் செய்வது ஆரோக்கியம் தானா? nanjilsampath கேட்கிறேன், காஷ்மீரில் ஒரு கோவிலில் ஆறு வயது குழந்தை, ஆறு வயது குழந்தையை காஷ்மீரில், அவளுடைய பேர் ஆஷ் ஆஷிபா, கோவில் கருவறையில் வைத்து வன்புணர்வு செய்தீர்கள். அந்த குழந்தையை நீங்கள் வன்புணர்வு செய்தது மட்டுமல்ல, மயக்கமிருந்து கொடுத்ததை செய்தீர்கள். ஊருக்கும் உலகத்திற்கும் தெரிந்ததற்கு பிறகு நாடாளுமன்ற bjp கட்சியினுடைய உறுப்பினர்கள் அதை நியாயப்படுத்தி சாலையிலே ஊர்வலமாக வந்தார்கள். அப்போது எங்கே போயிருந்தார் annamalai? உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸில் உயர் சாதிக்காரர்கள் அன்றைக்கு பத்தொன்பது வயது பெண், அவளை வன்புணர்வு செய்து, அந்த வன்புணர்வு செய்யப்பட்டதில் அவள் மரணத்தை முத்தமிட்டாள். அவள் மரணத்தை முத்தமிட்டதற்கு பிறகு அவளுடைய சடலத்தை பெற்றோர்களுக்கே கொடுக்காமல், என் பெருமைக்குரியவர்களே, காவல்துறை அடக்கம் செய்தது. அப்போது annamalai எங்கே போயிருந்தார்? குஜராத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கலவர சூழலில் மிஸ்கிஸ்பானு, என் தாய்மார்களே, ஐந்து ஐந்து மாத கர்ப்பிணி அவள், கருவுற்றவள், அவளை ஒரு கும்பல் மிஸ்கிஸ்பானுவை வன்புணர்வு செய்து அவளுடைய வயிற்றில் இருக்கிற குழந்தையை குத்தி எடுத்து கல்லிலே வீசெறிந்தார்கள். பிஸ்கிஸ் பானுவுக்கு நேர்ந்த கொடுமை எனக்கு தெரிந்து உலக வரலாற்றில் எங்கேயும் நடக்கவில்லை. அந்த குழந்தையை, வயிற்றில் இருந்த குழந்தையை கொன்று வீசினார்கள். பில்கிஸ் பானு எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டாள். அவள் சத்தம் போட்டு அழுவதற்கு கூட அவளுக்கு உரிமை இல்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள், கராக்கரகத்தில் அடைக்கப்பட்டார்கள். bjp கட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஐந்து மாத கருவுற்றிருந்த பில்கிஸ் பானு இந்த அநியாயத்தை செய்த பொழுது annamalai எந்த கோவிலில் சாமி கும்பிட்டுக் கொண்டிருந்தார்? அதை தவிர bjp கட்சியினுடைய ஓபிசி அந்த அணியில் இருக்கிறவனுடைய பேர் ஆதித்யராஜ் சைனி, அவனுடைய நண்பன் அமித் சைனி. ஹரித்துவாரில் பதிமூன்று வயது நிரம்பிய ஒரு குழந்தையை இருவரும் சேர்ந்து வன்புணர்வு செய்தார்கள். அன்றைக்கு annamalai எங்கே போயிருந்தார்? மணிப்பூர் மெகதி என்கிற உயர் சாதிக்காரர்கள் ஆதிக்கத்தில் கும்கி இனத்தை சார்ந்தவர்கள் சமூக அரசியல் பொருளாதாரத்தில் சிதைக்கப்பட்டார்கள், சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த கும்கி இன மக்கள் ஆயிரம் பேரை ஊர்வலமாக வர செய்தார்கள். உங்கள் இரும் உங்கள் நெஞ்சத்தை கல்லாக்கிக் கொள்ளுங்கள். ரெண்டு பெண்களை ஒரு பொட்டு துணி கூட இல்லாமல் நிர்வாணமாக்கி ஊர்வலத்தின் முன்னால் அழைத்து வந்து ஊர்வலம் முடிந்ததற்கு பிறகு அந்த ரெண்டு பெண்களையும் கும்பல் கும்பலாக போய் ஒரு அடர்ந்த காட்டில் வன்புணர்வு செய்தார்கள். அதிலே ஒரு நாற்பது வயது நிரம்பிய சகோதரி, அவள் ஒரு ராணுவ வீரனுடைய மனைவி. அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய ஆட்சி காலத்தில் கார்கில் போரில் இந்தியாவினுடைய மானத்தை காப்பதற்கு போரில் களமாடிய ஒரு ராணுவ வீரனுடைய நாற்பது வயது மனைவிக்கு நேர்ந்த கொடுமை இந்த கொடுமை. அப்பொழுது annamalai எங்கே போயிருந்தார்?
அப்பொழுது நீ செருப்பு போட்டுக் கொண்டாயா? லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கற்றது இதுதானா? இப்பொழுது ஆறுபடை வீட்டுக்கு போகிறாராம். முருகன் என்ன bjp கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினரா? நீ சொன்னதையெல்லாம் கேட்பதற்கு?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.